October 21. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. கிறிஸ்து நம் மெய்யான ஒளி. இன்றைய வேத வாசிப்பு யோவான் 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 14 வரை. ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்தது. அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடிருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றிக் கொள்ளவில்லை. தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் யோவான். அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். அவன் அந்த ஒளியல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அவர் உலகத்தில் இருந்தார். உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உலகமோ அவரை அறியவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையைக் கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. குறிப்பு வசனம்: நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். யோவான் 8:12. ஒரு ஞாயிற்றுக்கிழமை மத்தியான வேளையில் நகரத்தில் இருக்கும் ஒரு பெரிய மருத்துவமனைக்கு வழி தெரியாமல் நாங்கள் திகைத்த போது என்னுடைய கணவர் ஒளியை நோக்கிச் செல்வோம் என்று சொன்னார். நாங்கள் ஒரு சிநேகிதரை பார்க்க மருத்துவமனைக்குச் சென்றிருந்தோம். நாங்கள் ஒரு லிப்டிலிருந்து வெளியேறிய போது அந்த வார இறுதி நாட்களில் நாங்கள் செல்ல வேண்டிய திசைக்கு அந்த மங்கிய வெளிச்சத்தில் எங்களுக்கு வழி காண்பிக்க யாரும் அங்கில்லை. இறுதியாக எங்கள் குழப்பத்தை பார்த்த ஒரு மனிதரை சந்தித்தோம். இந்த நடைபாதைகள் அனைத்தும் ஒரே மாதிரியாகவே இருக்கும், ஆனால் வெளியே செல்வதற்கான வழி இதுவே என்று அவர் காண்பித்தார்.
அவரது வழிகாட்டுதலுடன் நாங்கள் வெளியேறும் கதவுகளைக் கண்டோம். பிரகாசமான சூரிய ஒளியை நாங்கள் வந்தடைந்தோம். குழப்பமடைந்த அவிசுவாசிகளை அவர்களுடைய ஆவிக்குரிய இருளிலிருந்து தம்மை பின்பற்றும்படிக்கு இயேசு அழைத்தார். நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என கூறுகிறார். அவரது ஒளியில் தடுமாற்றங்கள், பாவம் ஆகியவைகள் தென்பட்டாலும் அவற்றை அகற்றும்படிக்கு நாம் அவரிடத்தில் கேட்கும்போது அத்தகைய இருளை நம்முடைய வாழ்க்கையை விட்டு அவர் அகற்றுவார். வனாந்திரத்தில் இஸ்ரவேலர்களை வழிநடத்திய அக்கினி ஸ்தம்பத்தைப் போல கிறிஸ்துவின் ஒளி நமக்கு கடவுளின் பிரசன்னம், பாதுகாப்பு மற்றும் வழிகாட்டுதலை கொண்டு வருகிறது. யோவான் விளக்கியது போல் இயேசுவே மெய்யான ஒளி, இருளானது அதை பற்றிக் கொள்ளவில்லை. வாழ்க்கையில் அலைந்து திரிவதற்கு பதிலாக நம்முடைய பாதையில் ஒளி காட்டும் அவரை சார்ந்து கொள்வது சிறந்தது. உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த பகுதிகளுக்கு கிறிஸ்துவின் சுத்திகரிப்பு என்ற ஒளி தேவை? நீங்கள் அவருடைய ஒளியை தேடும்போது என்னென்ன தடைகளை தவிர்ப்பீர்கள்? அன்பான இயேசுவே, இருள் நிறைந்த உலகில் என் இதயத்திலும் என் பாதையிலும் உமது மெய்யான ஒளியை பிரகாசிப்பியும். ஆமென்.